இந்த ஒரு விஷயத்தினால நம்ம சேனல்லே பார்க்காம போயிடுவாங்கன்னு ஒரு பயம் என்கிட்ட இருக்குங்க.
இந்த வருஷம்.
அப்பாவுக்கு வந்து பொண்ணு கேட்டிருக்காப்புல ஒருத்தர். எனக்கு இப்போ வந்து 19 வயசாகுது, இன்னும் 6 வருஷத்துல அவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து கமெண்ட் போட்டிருக்காப்புல.
ஆமா.
Hi, welcome to BMW
Hi, welcome to BMW
BMW
family.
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 இந்த 2025 பிறந்ததுலேருந்து ஒரே டென்ஷன், ஏகப்பட்ட பிரச்சனைகள்.
ஆமா,
அது நம்பர் 1 பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து நாங்கள் போட்ட 4 வீடியோ வந்து டிலீட்டட் ஆயிடுச்சு.
டிலீட்டட். ஆமா,
இமானுக்கு சுன்னத் பண்ண வீடியோ 4 வீடியோ போட்டிருந்தேன், அதை டிலீட் பண்ணிட்டாங்க.
அத ஆமா, தெரியல.
ஏன் பண்ணாங்க, எதுக்கு பண்ணாங்க ஒன்றும் தெரியல. அதுதான் எங்களுக்கு வந்து 25,000 பேர் பார்த்துருந்தாங்க. ஆனால் அதையும் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. யூடியூப் வந்து ரிமூவ்டு. நல்ல வேளை சேனல் டிலீட் பண்ணல. எதுக்கு ரிமூவ் பண்ணாங்க எனக்கு ஒன்றும் புரியல. அதில் வந்து நம்ம வல்கராக எதுவும் காட்ட கிடையாது.
ஆமா.
பையனை கூப்பிட்டு போய் சுண்ணத்து பண்ணிவிட்டு கூப்பிட்டு வந்து வச்சோம். அது சம்மந்தமாக போட்ட 4 வீடியோ ரிமூவ் பண்ணிட்டாங்க. அது ஒரு டென்ஷனுங்க. ஓகேங்களா? ரெண்டாவது டென்ஷன் என்னென்னு கேட்டிங்கன்னா, 2005 பிறந்த முதல் நாளே
ம்.
என்னோடய S23 Ultra வந்து சேல் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு டே, இந்த டே 1.
ம்.
ஆமாம், தெரியாதா?
ஒன்னுக்கு தான் சேல் பண்ணிட்டீங்களா?
ரெண்டாமா 1ஆம் தேதி, ஒன்றுக்கு இல்லைம்மா, 1ஆம் தேதி.
தெரியாது. ஆமா, 1ஆம் தேதி.
ஆமாம், 1ஆம் தேதி சேல் பண்ணிட்டேன்.
ஆ,
அங்கேருந்து ஆரம்பிச்சிச்சுங்க. அதுக்கப்புறம் இமானு அப்படின்ச்சு வீடியோ எடுக்க போனால் வீடியோ கேன்சல் ஆச்சு.
ஆமா, ஆமா,
என்னடா இப்படிலாம் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படி போய்கிட்டே இருக்க சூழ்நிலையில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது.
ஆமா,
அந்த ட்விஸ்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இல்லை, நாங்களே எதிர்பார்க்கல, நாங்களே
ஆமா.
ஷாக்கா.
எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அந்த ட்விஸ்ட் இந்த மாதம் இருக்குது. அதை விட இன்னொரு ட்விஸ்ட் இருக்குது. அது வந்து எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டு, அது இந்த வருஷத்தில் இருக்குது.
ட்விஸ்ட். ஆமா,
ஓகேங்களா? அது என்னவா இருக்குன்றத நீங்கள் பிளான் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
கமெண்ட்ஸ்.
அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் அதை பற்றி தான் பரபரப்பாக போக போகுது.
ஆமா,
இந்த மாதம் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, என்னவா இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்கள்.
இந்த மாசம்லே இருக்கு.
ஆமாம், அது வந்து இங்கே 4 பேரில் ஒரு ஆளுக்கு நற்செய்தி, மற்ற எல்லாத்துக்கும் 2 பேர்த்துக்கு நற்செய்தி, 2 பேர்த்துக்கு வந்து பேட் நியூஸ்.
எல்லாரும் ஹார்ட் பிரேக் ஆக
எங்கள் 2 பேர்த்துக்கு வந்து பேட் நியூஸ்னால் அப்படி கிடையாது. நாங்கள் எங்கள் 2 பேர்த்துக்கு கஷ்டம், அவங்க 2 பேருக்கு ஹாப்பி.
கொஞ்சம் கஷ்டம்.
அந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி நடைபெறுது.
இவளுக்கு ரொம்ப ஹாப்பி இவளுக்கு.
ஆமாம், அது என்னவா இருக்கும் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமா.
அப்புறம் இந்த வருஷமும் அதே மாதிரி தாங்க, ரொம்ப பிரச்சனையில் போகுமா என்னன்னு தெரியல.
நீங்க எல்லாரும் ப்ரே பண்ணுங்க நல்லபடியா.
கண்டிப்பாக நீங்கள் தான் வந்து ப்ரே பண்ணணும்.
ஆமா, ஆமா, நீங்க தான்.
அவ்வளோ பெரிய சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி தான். ஆனால் வந்து கொஞ்சம் கஷ்டமும் இருக்குது. அதை பற்றி நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் விளக்கமாக சொல்கிறேன்.
அது அது என்னென்ன நீங்க கெஸ் பண்ணி கமெண்ட்ஸ்.
கெஸ்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் தயவு செஞ்சு.
ஆமா,
அப்புறம் வந்து வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஜி, ஓகேங்களா?
ஆமா, சப்போர்ட் பண்ணுங்க.
அப்புறம் இமானுக்கு வந்து ஓரளவுக்கு சரியாயிருச்சு.
சரியாயிடுச்சு. இப்போ
இப்போ தூங்கிட்டு இருக்கான். இன்னும் ஒரு 3-4 டேஸில் கம்ப்ளீட்டாக வந்து குணமாயிடுவான்.
இந்த ஃப்ரைடே மசீது பேச பள்ளிவாசலுக்கு போகிறோம்.
பள்ளிவாசலுக்கு வந்து தொழுக அனுப்பிச்சிருவாங்க இன்னும் இந்த வெள்ளிக்கிழமை அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் இருக்குது ஆட்டம் ஆரம்பம் நம்ம வீட்டில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுக்குமே வர்ற வீடியோஸ்லாம் வந்து வேறு லெவலில் இருக்கும்.
நீங்க நினைச்சிருப்பீங்க இமானுக்கு பள்ளிவாசலுக்கு, அது இல்லை, அது இல்லை, அது ஒரு மேலே வந்து பார்ப்போம்.
அது கிடையாது, அது கிடையாது. அதுக்கு மேலே ஒன்று நீங்கள் கெஸ் பண்ணுறீங்களான்றதை பார்ப்போம். ஓகேவா?
ஆமாம்,
இந்த வீடியோ சொல்ல மாட்டீங்க.
இந்த வீடியோ சொல்லக்கூடாதுமா, அது இவங்க முதல்ல கெஸ் பண்ணுறாங்களான்னு பார்ப்போம்.
இல்லை சொல்லக்கூடாது, கெஸ் பண்ணணும்.
ஐயா.
ஓகேவா? அப்புறம் நபா
ஆமாம்
கமெண்ட் பண்ணுங்க.
பாருங்களேன். ஆமாம், கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம்
நபா பாருங்களேன், கண்ணங்கண்ணே ஆகி போச்சு பாருங்கள், மூஞ்சிலாம் பாருங்கள், காட்டு.
ஆமாம், நல்லா ஃபேஸ் எல்லாமே
ஆமா, டேன் ஆயிடுச்சு.
அப்படியே ஸ்கூலில் போயிட்டு அந்த விளையாட்டு ஸ்போர்ட்ஸ்லாம் நடந்து
ஸ்போர்ட்ஸ் டே இருந்துச்சு.
எல்லாமே கருப்பாயிடுச்சு, ஃபேஸ் எல்லாமே டேன் ஆயிடுச்சு.
டேன் ஆயிடுச்சு.
ஆமாம்.
ம்.
மெஹக்கு வந்து ஒரு பூரிப்பாக இருக்குல்ல, மெஹக்கு மூஞ்சியை பார்த்தா ஒரே ஹாப்பி, ஒரே என்ஜாய்மெண்ட்டு, ஒரே
ஆமா. ஆ,
ம், சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமாக இருக்குது. என்னன்னு தெரியலப்பா.
க்ரீம் எல்லாம் போட்டுட்டு
ஆமாம், இப்போலாம் பாருங்கள், வீடியோலேயே பாருங்கள், நீங்களாம் பாருங்கள், பல பல லிப்டிக்லாம் போட்டு
ஒயிட் ஒயிட் ஆயிடுச்சு.
ஒண்ணும் இல்ல, நான் எப்போதும்
ஏதோ ஒன்று இருக்குது, சம்திங் ஏதோ ஒன்று இருக்குது.
இல்லை, ஆமாம்,
இந்த மாதம் எக்ஸாம் இருக்குது மேக், அதனால தான் வந்து இந்த மாதிரி ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டு இருக்குது.
எக்ஸாம், போர்டு எக்ஸாம் எல்லாம்
எக்ஸாமுக்கு வந்து நல்லபடியாக பாஸ் ஆகணும்னு சொல்லிட்டு பவுடர் அடித்து
எனக்கு
ப்ரிப்பரேஷன்
லிப்ஸ்டிக் போட்டு.
ஃபேர்வெல் எல்லாம் இருக்கு, ஃபேர்வெல் எல்லாம் இருக்கு.
ஆமாம், ஸ்கூலில்
ஆ,
ஆமாம்.
ஃபேர்வெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இருக்குங்க. அதெல்லாம் கூட யாருமே எதிர்பார்க்காத ஒன்று முக்கியமான ஒன்று ஃபங்க்ஷன் வந்து இந்த மாதம் இருக்குது.
ம், ஆ, ஆமா
அதை விட பெரிய லெவலில் ஃபங்க்ஷன் வந்து இந்த வருஷமே இருக்குது.
ஆமா.
அதெல்லாம் வேறு லெவல் ட்ரீட்டாக இருக்க போகுது.
ம்,
இனி வந்து அடுத்தடுத்த வீடியோலாம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
இருக்கும்.
இது வரைக்கும் நாங்கள் சொன்னதெல்லாம் வந்து வேஸ்ட்டு. இனிமேல் வரக்கூடிய எல்லாமே தெரிக்க வர மாதிரி வீடியோ இருக்க போகுது.
ஆமாம், சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஓகேங்களா? கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை subscribe பண்ணி வச்சுங்க. ஓகேங்களா? எல்லாம் பண்ணுங்கள்.
ஆமாம்.
இந்த 2025 தொடக்கமே வந்து எங்களுக்கு பெரிய அடி.
ம்,
ஓகேங்களா? அடி மேலே அடி, 4 வீடியோ ரிமூவ் ஆகுது, என்னடா மொபைலில் மொதல் நாளே வந்து மொபைல் செல் பண்ணிட்டோமே, என்னடா செய்ய போகிறோனோமோ அப்படின்ட்டு அடி. அடுத்த நாள் பார்த்து 4 வீடியோ ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தா என்னடா செய்ய போகிறோன்னோ டக்குன்னு பார்த்தா ஒரு சந்தோஷமான செய்தி. அப்படியே பார்த்தா அடுத்து ஒரு சந்தோஷமான, அப்படியே பார்த்தா அங்கே ப்ரெஷர் பிபி ஏறி, இங்கே பார்த்தா உடம்பு ஃபுல்லாக வலி, கை காலெல்லாம் வலி, இங்கிட்டு பார்த்தா இவங்க ஒரே தூக்கம் இல்லாமல் இருக்காங்க. ஒரு வாரம் ஆச்சு இந்த அம்மா தூங்கி.
ஆமா, தூக்கமே இல்லை.
இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஹாப்பி.
இவர் இல்லை, இவர் இன்னைக்கு காலையில வந்தாங்க.
நான் தான் வந்தேன், எனக்கு வந்து முடியல, ரொம்ப வந்து நான் வீக் ஆகிட்டேன், ரொம்ப வீக் ஆகிட்டேன்.
15 டேஸ் இல்லை, வீட்டிலே இல்லை. ஆமா,
அவங்க ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்காங்க.
எனக்கு தூக்கமே போயிடுச்சு.
ஆமாம்,
மத்தியானம் தூக்கம் இல்லைன்னா மத்தியானம் தூங்குவேன் நான், நைட்டு தூங்குவேன், அது போச்சு.
அதுவும் போச்சு.
இந்த வருஷம் என்னன்னு தெரியாது.
அது என்ன ஆக போகுதுன்னு கூடிய சீக்கிரம் வீடியோ வரும்.
ஆமா.
ஆனால் அவங்க ரெண்டு பேரும் வெரி ஹாப்பி ஹாப்பி.
<laughs>
என்னம்மா ஹாப்பி தானம்மா? இந்த வருஷம் ஃபுல்லாக ஹாப்பி தானே?
ஆமா.
ஒரே என்ஜாய் தானே?
ம்.
ஒரே கொண்டாட்டம்.
ம்.
அடிச்சு ரொம்ப பண்ண போகிறாங்க. ஓகே,
ஓகே.
ஓகே.
ஆமாம், இந்த வீடியோவில் இதோட ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். அடுத்தடுத்து வர வீடியோ நான் உங்களுக்கு பெருசு பெரிய லெவலில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஆமா,
எகின்ட்டு தானே?
ஹிண்ட்லாம் கொடுத்தது கண்டுபிடிக்காத மாதிரி சொல்லுமா.
இல்ல இல்ல வேணாம்.
நான் உங்களோட ஃபேவரட் ஆக போறேன் சேனல்ல.
ஓ, அப்போது இது வரைக்கும் மெஹக்கு ஃபேவரட்டாக இருந்துச்சு.
ஆஹா ஆஹா.
இது வரைக்கும்
அப்படியெல்லாம் கிடையாது.
அப்பெல்லாம் கிடையாது, கடைசி வரைக்கும் மேக்கு தான் ஃபேவரட். பார்த்துருப்போம் யாரு ஃபேவரட்னு சொல்லுங்க.
ஃபேன் தான் இருக்கு.
இனிமே நீ வந்து தலைகீழ நின்றாலும் நீ வந்து ஃபேவரட் ஆகும்.
இரிட்டேட்டிங்.
அதுல ஒருத்தர் ஸ்ரீலங்காவை சேர்ந்த ஒருத்தர் வந்து 6 வருஷத்துக்குள்ள மேக்கு நபாக்கு வந்து பொண்ணு கட்டுறாரு. நபாவுக்கு வந்து பொண்ணு கட்டிருக்காப்புல ஒருத்தர். எனக்கு இப்போ வந்து 19 வயசாகுது, இன்னும் 6 வருஷத்துல அவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து கமெண்ட் போட்டிருக்காப்புல. ரைட்டு, அதுக்கு தானே பார்த்தது. 19 வயசு தான் அவருக்கு.
இவளுக்கு 13 ஆயிடுச்சு.
எவ்வளோ ஆக
அப்போ இப்போ நீ கணக்கு போட ஆரம்பிச்சிரு அந்த கமெண்ட்டுக்கு.
6
சரி பாருங்க, உங்களை பார்த்து சீன்றுச்சு, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
ஓகேவா? அதனால வந்து என்னவா இருக்குன்றத இது கண்டிப்பா நபா வந்து ஃபேமஸ் ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது.
நான் நான் ஏன் சேனல்ல ஃபேமஸ்.
ஆமா, நம்ம BMW channel வந்து இதனால எல்லாரும் பார்க்காம போயிடுவாங்களோ அப்படின்ற எனக்கு ஒரு பயமும் இருக்கு. ஓகேங்களா? இந்த ஒரு விஷயத்தினால நம்ம சேனல்லே பார்க்காம போயிடுவாங்களோ ஒரு பயம் என்கிட்ட இருக்குங்க.
ஆமா, அப்படியெல்லாம் பண்ணாதீங்க.
ஆமாம், அந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க, ஃபுல் சப்போர்ட்டை கொடுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க.
அது என்னன்றதை அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நாங்கள் வந்து ரிவீல் பண்ணுவோம். அதனால சேனல் subscribe பண்ணிங்க. சொல்லுங்கம்மா, லைக் இதெல்லாம் பண்ண சொல்லுங்கம்மா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க.
அப்படியெல்லாம் சொல்லுவா, ஸ்ட்ரிக்டாக சொல்லணும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க.
அப்புறம் ஓகேவா?
Okay,
okay, Imman தூங்குறான், நாளைக்கு சந்திப்போம். ஓகே, ஆமாம், கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பாக என்னவா இருக்கும்.
கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
Okay, bye.
Okay, Bye.
Bye.